ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் காலிஃப்ளவர் 65 செய்ய போகிறோம். குட்டீஸுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் டைமில் இந்த மாதிரி காலிஃப்ளவர் 65 செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் அரை பாத்திரம் வர வரைக்கும் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சிடலாம். தண்ணி கொதித்து வர்றதுக்குள்ளே காலிஃப்ளவரை க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரே சைஸில் காலிஃப்ளவரை நம்ம கட் பண்ணி வச்சிடலாம். தண்ணியில் போட்டு வேக வைக்க வேணாம். வேக வச்சிங்கன்னா அது வந்து உடைய ஆரம்பிச்சிடும். அதில் பூச்சிலாம் இருக்கும். அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக தண்ணியை வந்து கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி கொதிச்சு வரட்டும். இப்போ தண்ணி கொதிச்சு வருது. இது கூட ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. இப்போ அது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துடலாம். உப்பையும் மஞ்சளும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகட்டும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணியில் மஞ்சள் நல்லாவே மிக்ஸ் ஆயிடுச்சு. க்ளீன் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை அந்த தண்ணியில் போட்டுடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. எல்லா காலிஃப்ளவரையும் ஒன்று ஒன்றா தண்ணியில் போட்டுடலாம். அதில் இருக்கிற பூச்சியெல்லாம் நல்லா க்ளீன் ஆயிரும். இப்போ அந்த பாத்திரத்தை மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிடம் மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் மசாலாலாம் மிக்ஸ் பண்ணிடலாம். பெரிய ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு 2 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். வீட்லேயே அரைச்சி வச்சுருக்க மிளகாய் தூள். இதுக்கு கலர் எதுவும் நான் சேர்க்கல, அந்த மிளகாய் தூளில் இருக்கிற கலர் தான். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே வேக வைக்கும் போது ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கனால கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மசாலாவை நல்லாவே மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி தண்ணியாக கொல கொலன்னு வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எடுத்து நம்ம கீழே போடும்போது கட்டியான பதத்தில் இருக்கும். இது வந்து கரெக்டான பதம். தண்ணியில் இருக்கிற காலிஃப்ளவரை எடுத்தாச்சு. இப்போ நல்லாவே க்ளீன் ஆயிடுச்சு. மசாலாவோட காலிஃப்ளவரை மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாத்தையும் ஒன்றா ஈவனாக மிக்ஸ் பண்ணிடுங்க. இது ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்லாம் இல்லை, உடனே செஞ்சிடலாம். நம்ம ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால பார்த்து அளவாக தண்ணி ஊற்றி செய்யுங்க. தண்ணி அதிகமாக போயிடுச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக கடலை மாவு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. ஃப்ரை பண்ணிடலாம். கடாயில் சமையல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் காலிஃப்ளவரை ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டுடலாம். நான் வந்து சின்ன கடாய் தான் எடுத்திருக்கேன். அதில் நிறைய எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணும்போது நல்லாவே முங்கி இருக்கும். உங்களுக்கு நீங்கள் எந்த மாதிரி கடாய் வேணுமோ அந்த மாதிரி கடாய் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரினா உங்களுக்கு டக்குன்னு சீக்கிரமாகவே வெந்துடும்.
2 நிமிடம் அப்படியே நல்லா விட்டுருங்க, கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். மசாலா கீழே ஒட்டாத மாதிரி லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. மசாலா பாத்திரத்தில் ஒட்டலை. உடனே நீங்கள் போட்டுட்டு கிண்டி விட்டுட்டிங்கன்னா பாத்திரத்தில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் 2 நிமிஷம் கழித்து நீங்கள் கிண்டி விடுங்க. இப்போ ஒரு பக்கம் நல்லாவே குக் ஆயிடுச்சு, திருப்பி போட்டுடலாம். கலரும் நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். ஈவினிங் டைமில் டீ கூட வச்சு நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். வெரைட்டி சாதத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா. இப்போ 2 பக்கமே நல்லாவே குக் ஆயிடுச்சு. அடுப்புலேருந்து எடுத்துடலாம். சூப்பரான காலிஃப்ளவர் 65 ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்களுக்கு கொடுங்க. எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வேறு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையை போட்டு ஃப்ரை பண்ணி அது கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும். அதோட டேஸ்ட்டு, அதோட வாசனை வந்து ரொம்பவே நல்லாவே இருக்கும். ஃப்ரை பண்ண கருவேப்பிலையோட ஆனியன் 65 வச்சு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அது கூட வெங்காயம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டு செமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.